நண்பர்களே, குலதெய்வ வழிபாடு நான்காம் பகுதியை இப்போது நாம் காணலாம். ஆகவே அந்த குடும்பத்தில் நடக்கும் அனைத்து அம்சங்களும் நல்லதாக இருந்தாலும் அல்லது கெட்டதாக இருந்தாலும் அந்த அந்தந்த நிர்ணயிக்கப்பட்ட அந்த குலதெய்வங்களே முன்னின்று அவர்களை பாதுகாப்பாக எல்லா துயரங்களிலும் சிக்கல்களிலும் சந்தோஷங்களிலும் சுபகாரியங்களிலும் கலந்து கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கிறது. அவ்வாறு படைத்த குல தெய்வங்கள் அம்சமாகும். அப்படிதான் அவர்கள் அவர்களை பாதுகாக்கிறார்கள். இப்படியாக நிர்ணயிக்கப்பட்ட தெய்வத்தை மீறி வேற ஏழு ஏழு தலைமுறைக்கு முடியும் வரை வேற எந்த ஒரு தெய்வங்களும் முன் வராது. அந்த குல தெய்வத்தினுடைய வம்சம், அந்த குல தெய்வத்தினுடைய அதிகாரம் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டது. சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் நாள் படைக்கப்பட்ட அந்த உயிரணுக்கள், ஆன்மாக்கள் அந்த தெய்வங்களாக அவதரித்து இவர்களை பாதுகாக்க எடுத்துக்கொண்டதால் வேற ஒரு தெய்வம் முன் வருவதில்லை. முன் வந்தால் அப்படி தடம் பிளன்று வேறு ஒரு தெய்வ ஆராதனை செய்யும் வம்சத்தினரின் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. தன்னுடைய குலதெய்வத்தை தன்னை சார்ந்தவர்களுக்கே அந்த பலன் முழுமையாக சேர்கிறது. மற்ற தெரியாமல் மற்றதை வழிபட்டால் அதுக்கான முழுமையான பலன் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அவர்களை படைத்த மூல தெய்வம் ஏற்காது. பிரம்மா, சிவன், விஷ்ணு ஏற்பதில்லை. அவர்களுக்குன்னு நிர்ணயிக்கப்பட்ட அந்த குலதெய்வ வம்சத்தை காக்க வந்த குல தெய்வங்களே அதுக்கு முழு அதிகாரம் எடுத்துக்கொள்கிறது. அப்படிப்பட்ட வம்சத்தினரின் ஏராளமான பிரச்சனைகளை தம் தம் வாழ்க்கையில் சந்தித்தபடி இருப்பார்கள். ஆகவே குல தெய்வம் என்பது குல தெய்வத்தின் ஒரு பிரிவே என்றாலும் குறிப்பிட்ட வம்சத்தினரின் வணங்கி துதிப்பதற்காக அவர்களது வம்சங்களை பாதுகாக்கவே படைக்கப்பட்டவை. குல தெய்வங்கள் சில குறிப்பிட்ட காரியங்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றை செய்த பின் அவர்கள் தம் செய்ததை அவற்றுக்கான காரணங்களை முறையான வழி வழிப்பாதையை மூலம் அவர்களால் படைத்தவர்கள் மூலம் பிரம்மனிடம் அனுப்புவார்கள் அனுப்புவார்கள். அவர்கள் செய்யும் அந்த குலதெய்வத்துக்கு கட்டுப்பட்டு செய்கிறார்களா அல்லது மீறி செயல்படுகிறார்களா என்பதை அதை கூர்ந்து கவனித்து அதை யாரிடம் பிரம்மா, சிவன், விஷ்ணுவிடம் சமர்ப்பிப்பார்கள்.
நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆகவே குலதெய்வ வழிபாடு என்பது இந்த பிரபஞ்சத்தின் படைத்த பிரம்மாவின் வழிபாடு என்பதுதான் குலதெய்வத்தின் ஆராதிப்பது. அந்த குலதெய்வத்தை தவறாமல் வழிபட வேண்டும் என்று நம் மூதாதையர்கள் முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைத்தார்கள் என்பது சான்றோர்களின் கூற்று கவனிக்கத்தக்கது. அப்போ அந்த குலதெய்வத்தை அவமதிப்பது நம்மளை படைத்த அந்த உருவாக்கப்பட்ட பிரம்மா விஷ்ணு அவர்களை அவமதிப்பது போன்று. அப்போ இவர்களை விட்டுவிட்டு அவர்களிடம் சென்று வேற வழிபாடு செய்யும்போது அதை அந்த வம்சத்தை மற்ற தெய்வங்கள் ஏற்பது இல்லை என்று கூறுகிறது. அவமதிப்பதும் பிரச்சனைகளை அவமதிப்பதால் அந்த குற்றங்கள் மட்டுமே கிடைக்கின்றன, நன்மைகள் வந்து சேர்வது இல்லை. ஆறு அறிவு, அந்த ஆறு நிலை கடவுளும் தத்துவத்தினாலே அமைந்துள்ளது. மனிதருக்கு கொடுக்கப்பட்ட ஆறு அறிவும் அந்த மனித கடவுள்கள் அந்த குலதெய்வத்தின் வம்சத்துக்காக கொடுக்கப்பட்டவை. அதை தம் முறையாக செயல்பட்டு குலதெய்வத்தை வணங்கி வழிபடும் போது சர்வ சிக்கல்களில் இருந்து அந்த வம்சம் விடுபடக்கூடும். அதற்கு அந்த தெய்வம் எல்லா விதத்திலும் அவர்களுக்கு துணையாக இருக்கும். அதை மீறி செயல்படும் போது அதுதான் அவர்களுக்கு பெரும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்து சேர்கிறது என்று இந்த மூல நூல்கள் கூறுகின்றன. நண்பர்களே, நாளை ஐந்தாவது பகுதி காண்போம். இதில் ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய மூல மூதாதையர்கள் மூலக்கூறுகளில் சில எடுத்துரைக்கப்பட்ட அமைப்புகளை சார்ந்தது. இதை முழுமையாக கடைபிடித்தால் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த பகுதியில் காண்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.